Thirukolur ஆற்றுல செம தண்ணி. இங்கே பாருங்க. கடந்த 3 நாளாக மழை. கடந்த 3 நாளாக நல்ல மழை. அதனால் திருக்கோளூர் ஆற்றுல வெள்ளம் போகுது தண்ணி, சரியான தண்ணி. அதாவது வந்து திருக்கோளூர் ஆற்றோட கரைக்கு மேலே போகுது தண்ணி. இரண்டு கரைக்கும் மேலே போகுது தண்ணி. காட்டுறேன் பாருங்க. பாருங்க, பிரிட்ஜி முட்டிக்கிச்சு தண்ணி, கரைக்கு மேலே போகுது தண்ணி. பார்த்தீங்களா? அந்த வீடு கீடுலாம் ஃபுல்லாக முழுகிச்சு பாருங்க. திருக்கோளூர் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தண்ணி வந்து முட்டிடுச்சு. கரைக்கு மேலே வரக்கூடிய தண்ணி திருக்கோளூர் பஸ் ஸ்டாண்டு பூரா வந்து தண்ணி தான். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இல்லை, பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய வெளியே வந்து இருக்கக்கூடிய ரோடுலாம் தண்ணி தான். டீ கடையெல்லாம் தண்ணி தான்.